வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுறும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருணா குருநாதர் அருணாபெருமான் திருவிலே சரணம் சஞ்சலம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மொழி திருப்பன்ற மகாமந்திரத்தில் கௌமாரி நட்சத்திர வரிசைப்படி பாடல் எழுநூற்றி அறுபது கழைமுத்து மாலை என துவங்கும் ஸ்ரீமுஷ்ணம் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடியிலும் ஸ்ரீமுஷ்ணம் அமர் பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். தனனத்ததான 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 தனதான தனனத்ததான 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 தனதான திருமுட்டம் மேவு பெருமாளே. அழல் முத்து மாலை இவை முற்றும் மார்பின் அடைவொத்துலாவ அடியேன் முன் அடியேன் முன் அடற்பச்சை மாவில் அருளில் பெண்ணோடும் அடிமை குழாமோடு அருள்வாயே. மழை ஒத்த ஜோதி குயில் தத்தை போலும் மழலை சொல் ஆயி எமையீனும் மதமத்த நீல களனித்த நாதர் மகிழ் சக்தியீனும் முருகோனே. மதமத்த நீல களனித்த நாதர் மகிழ் சக்தியீனும் முருகோனே. செழுமுத்து மார்பின் அமுத தெய்வானை திருமுத்தி மாதின் மணவாளா சிறையிட்ட சூரர் தழை வெட்டி ஞான திருமுட்டம் மேவு பெருமாளே. திருமுட்டம் மேவு பெருமாளே. அடியேன் முன் அடற்பச்சை மாவில் அருளில் பெண்ணோடும் அடிமை குழாமொடு அருள்வாயே. முருகா கழை முத்து மாலை புயல் முத்து மாலை கரிமுத்து மாலை மலை மேவும் மலை மேவும் கடிமுத்து மாலை வளை முத்து மாலை கடல் முத்து மாலை அரவு ஈனும் அரவு ஈனும் அழல் முத்து மாலை இவை முற்றும் மார்பின் அடைவொத்துலாவ அடியேன் முன் அடியேன் முன் அட பச்சை மாவில் அருளில் பெண்ணோடும் அடிமை குழாமொடு அருள்வாயே. அடிமை குழாமொடு அருள்வாயே. மழை ஒத்த ஜோதி குயில் தத்தை போலும் மழலை சொல்லாயி எமை ஈனும் மத மத்த நீலகள நித்த நாதர் மகிழ் சக்தியீனும் முருகோனே.
செழு முத்து மார்பின் அமுத தெய்வானை திருமுத்தி மாதின் மணவாளா சிறையிட்ட சூரர் தழை வெட்டி ஞான திருமுட்டம் மேவு பெருமாளே ஞான திருமுட்டம் மேவு பெருமாளே. செழு முத்து மார்பின் அமுத தெய்வானை திருமுத்தி மாதின் மணவாளா சிறையிட்ட சூரர் தழை வெட்டி ஞான திருமுட்டம் மேவு பெருமாளே. அரவீனும் அழல்முத்து மாலை இவை முற்றும் மார்பின் அடைவொத்துலாவ அடியேன் முன் அடியேன் முன் அடர் பச்சை மாவில் அருளில் பெண்ணோடும் அடிமை குழாமோடு அருள்வாயே முருகா ஞான திருமுட்டம் மேவு பெருமாளே. அடியேன் முன் அடர் பச்சை மாவில் அருளில் பெண்ணோடும் அடிமை குழாமோடு அருள்வாயே முருகா அடிமை குழாமோடு அருள்வாயே. திருமுட்டமேவு பெருமாளே அடியேன் முன் அடர் பச்சை மாவில் அருளில் பெண்ணோடும் அடிமை குழாமோடு அருள்வாயே முருகா. அரவியனும் அழல் முத்து மாலை இவை முற்றும் மார்பின் அடைவொத்து உலாவ அடியேன் முன் அடர் பச்சை மாவில் அருளில் பெண்ணோடும் அடிமை குழாமோடு அருள்வாயே முருகா. மழையொத்து ஜோதி குயில் தத்தை போலும் மழலை சொல்லாயி எமையீனும் மதமத்த நீலகட நித்த நாதர் மகிழ்சத்தி எனும் முருகோனே. செழு முத்து மார்பின் அமுத தெய்வானை திரு முத்தி மாதின் மணவாளா சிறையிட்ட சூரர் தடைவெட்டி ஞான திருமுட்டமேவு பெருமாளே அரோகர. ஞான திருமுட்டமேவு பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். முருகாதர் அருணா பெருமான் தொடரே சரம் சம் முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர. எல்லாம் உள்ள பழனி பெருமானுக்கு அரோரா. திருமுட்டமேவு பெருமாளுக்கு அரோரா. முருகாச்சலம்.